சற்றுமுன் பதவியை ராஜினாமா செய்த ஜனாதிபதி, பேரதிர்ச்சியில் modi, பதட்டத்தில் டெல்லி! குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் காலக்கெடுவை நிர்ணயம் செய்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் பதினான்கு கேள்விகளை கொண்ட ஒரு விளக்கக் குறிப்பை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளித்திருந்தார். இந்த வழக்கானது சமீபத்தில் விசாரணைக்கு வந்தது. தமிழ்நாடு அரசு இதில் பதில் மனு தாக்கலும் அதிலே செய்திருந்தது. அதில் குடியரசுத் தலைவரின் விளக்கக் குறிப்பிற்கு பதிலளிக்காமல் திரும்பி அனுப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு ஆளுநர் rnravi ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்தாராம். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நிலுவையில் இருக்கும் மசோதாக்கள் விவகாரத்தில் தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்தும் தீர்ப்பளித்திருந்தது கோர்ட்டு. இது மிக முக்கியமான தீர்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தீர்ப்பை அப்போது துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடுமையாக விமர்சித்திருந்தாராம். மேலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் இது தொடர்பாக பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்திருக்கிறார். ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரம் குறித்து இடம்பெற்றுள்ள அரசியல் சாசன பிரிவின் இருநூறு மற்றும் இருநூத்தி ஒன்றாவது பிரிவுகள் சுட்டிக்காட்டி திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கும் வந்தது. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு அதை விசாரித்ததாம். அன்றைய தினம் விசாரணையில் இந்த வழக்கில் அனைத்து மாநில அரசுகளும் பதிலளிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கானது சமீபத்தில் விசாரணைக்கு வந்து பட்டியலிடப்பட்டது. இதற்கிடையே தான் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தாக்கல் செய்துள்ள பதில் மனு குறித்த தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் கேள்விகளுக்கு எதிராக தமிழக அரசு பதில் மனு தாக்கலும் செய்திருக்கிறதாம். அதில் குடியரசுத் தலைவர் விளக்க குறிப்புக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தமிழக அரசு தெரிவித்ததுதான் தற்போது தமிழக அரசு மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏனென்றால் குடியரசுத் தலைவரின் விளக்க குறிப்பு ஏற்கனவே உள்ள சட்டத்தை சீர்குலைப்பதாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதற்காக செயல்பட்ட மேல்முறையீடு போலவே தெரிவதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணத்தினாலேயே விளக்க குறிப்பை பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப தமிழக அரசு தனது பதில் மனுவை கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு ஒவ்வொரு மாநில அரசுகளும் தனித்தனியே ஜனாதிபதியை அவமானப்படுத்தும் வகையில் பதிலளிக்காமல் திருப்பி அனுப்புவதன் காரணத்தினால் தற்போது ஜனாதிபதி அவர்கள் அதிரடியாக அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி மேல்மட்ட நிர்வாகிகளுடன் கலந்து பேசி தனது பதவியை ராஜினாமா செய்ய முன்வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலால் modi அவர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளானது மட்டுமல்லாமல் டெல்லி வட்டாரமே பதட்டத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.